பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி பார்ட்
பதினஞ்சு. தொழுகையின் முக்கியத்துவம். அமல்களின் சிறப்புகள். நபியே, உம்முடைய உம்மத்தினருக்கு ஐந்து நேர தொழுகைகளை நான் கடமை ஆக்கி உள்ளேன். அவைகளை அந்தந்த நேரத்தில் பேணி தொழுது வருபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப நான் பொறுப்பேற்று கொண்டேன். அவைகளை பேணி தொழாதவருக்கு நான் பொறுப்பேற்கவில்லை என்று அல்லாஹு கூறுகிறான். இந்த ஹதீஸோ குதுசியை ஹஸ்ரத் அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் இதை பற்றி விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. அல்லாஹு ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கினான். அவைகளை அலட்சியம் செய்யாமல் நல்ல முறையில் உழு செய்து எவ்வித குறையுமின்றி அந்தந்த நேரத்தில் பயபக்தியுடன் தொழுது வருபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப அல்லாஹு வாக்குறுதி அளிக்கிறான். இவ்வாறு நிறைவேற்றாதவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லையேல் தண்டனை கொடுப்பான். ஆகவே தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அதனை பேணி தொழுபவர் அல்லாவின் பொறுப்பில் வந்துவிடுகிறார். இன்று ஓர் அதிகாரியோ செல்வந்தரோ யாரேனும் யா ஒருவருக்கு ஒரு ஒரு விஷயத்தில் பொறுப்பேற்று கொண்டால் அவர் எவ்வளவு நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைகிறார். அந்த அதிகாரிக்கு அல்லது செல்வந்தருக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறார். அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராகவும் ஆகிவிடுகிறார். அங்கேயே சிரமம் இல்லாத ஒரு சாதாரண வணக்கத்திற்காக ஈருலக அரசனான அல்லாவே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எனினும் மக்கள் இதில் அச அசட்டையாகவும் மறதியாகவும் இருக்கிறார்கள். இதனால் யாருக்கு என்ன நஷ்டம்? தமக்கே நஷ்டமும் தீங்கும் என்பதை உணர வேண்டும். ஹதீஸ் பத்து. இரண்டு ரக்காத்தின் மதிப்பு.
عن ابن سلمان أن رجلا من أصحاب النبي صلى الله عليه وسلم حدثه قال: لما فتحنا خيبر أخرجوا غنائمهم من المتاع دس به، فجعل الناس يتبايعون غنائمهم، فجاء رجل فقال: يا رسول الله، لقد ربحت.
ربحا ما ربح اليوم مثله أحد من أهل الوادي. فقال: ويحك، وما ربحت؟ قال: ما زلت أبيع وأبتاع حتى ربحت ثلاثمائة أوقية. فقال رسول الله صلى الله عليه وسلم: أنا أنبئك بخير رجل ربح. قال: ما هو يا رسول الله؟ قال: ركعتين بعد الصلاة. أخرجه أبو داود وسكت عنه المنذري.
ஒரு ஷஹாபி கூறுகிறார்கள், நாங்கள் ஹைபர் யுத்தத்தில் வெற்றி பெற்றோம். அப்பொழுது ஷஹாபாக்கள் தங்களுடைய கனிமத் பொருட்களை எடுத்து கொண்டார்கள். அதில் பல வகையான பொருட்களும் இருந்தன, கைதிகளும் இருந்தார்கள். ஷஹாபாக்கள் தங்களுடைய பொருட்களை விற்கவும் வாங்கவும் இருந்தன. தமக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் தேவையில்லாத பொ அதிகப்படியான பொருட்களை விற்கவும் செய்தார்கள். அப்பொழுது ஒரு ஷஹாபி திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைய வியாபாரத்தில் எனக்கு கிடைத்த லாபத்தை போல் இங்கு யாருக்குமே கிடைக்கவில்லை என்று கூறினார். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு, அப்படி என் எவ்வளவு லாபம் கிடைத்தது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் பொருட்களை வாங்கவும் விற்கவும் இருந்ததில் முன்னூறு ஊதியங்கள் வெள்ளி காசுகள் லாபமாக கிடைத்தன என்று கூறினார். இதை கேட்ட இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதைவிட அதிக லாபம் தரும் ஒன்றை உமக்கு கூறட்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது என்ன என்று அந்த ஸஹாபி கேட்க, ஃபர்லு தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுவதாகும் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரு அருளினார்கள். அறிவித்தவர் இப்னு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஊகியா என்பது நாற்பது திரஹணங்கள் கொண்ட ஒரு வெள்ளி நாணயமாகும். ஒரு திரஹணம் என்பது வெள்ளி வெள்ளியால் ஆன. நெக்ஸ்ட் பார்ட் சிக்ஸ்டீன் போடுகிறேன், தொடர்ந்து படியுங்கள். ஹதீஸ் அமல்களின் சிற.
Thank you for watching.